ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களின் தேவன். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்து எவருக்கு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்வார். அதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து மனித ரூபமாக இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் ஒரு நாள் அவர் கானாவூர் என்ற வீட்டிலே கல்யாணத்திற்காக அவரும் சீஷர்களும் போயிருந்தார்கள். அப்படி போயிருக்கும்போது அங்கே திராட்சரசம் குறைவுபட்டதாக பார்க்கிறோம். அப்பொழுது இயேசுவினிடத்திலே அந்த குறையை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை பார்த்து, இந்த கற்சாடிகளை தண்ணீரால் நிரப்புங்கள் என்று சொன்னார். அப்படியே அவர் செய்தார்கள். அதன் பிறகு அதை கொண்டு மற்றவர்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்கள் என்று சொன்னார். அதற்கும் அவர்கள் கீழ்ப்படிந்து அப்படியே செய்தார்கள். திராட்சரசம் கல்யாண வீட்டிலே குறையப்படுகிறது. அது ஒரு பெரிய ஒரு வேதனையான ஒரு காரியம். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த நிலைமையை அப்படியே தலைகீழாக மாற்றிவிட்டார். அவர் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின போது அது சாதாரண திராட்சரசமாக அல்ல. முந்தின திராட்சரசத்தை பார்க்கிலும் பிந்தின திராட்சரசம் ருசியுள்ளதாய் இருந்ததென்று இந்த வசனம் சொல்லுகிறது. எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்று அந்த பந்தி விசாரிப்புக்காரனிடத்திலே அங்கே மணவாளனை பார்த்து அங்கே கேட்கிறதை பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே குறைகள் இருக்கலாம், தேவைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், தோல்விகள் இருக்கலாம், நோய்கள் இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அவைகளை நாம் நமக்குள்ளே வைத்து கொண்டு அப்படியே நாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தோமானால் அதனால் எந்த பலனும் வராது. மாறாக அதை நாம் கர்த்தரிடத்திலே நாம் கொண்டு வருவோமானால், கர்த்தரிடத்திலே வந்து நாம் அவரிடத்திலே சொல்வோமானால், நிச்சயமாகவே நாம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். சாதாரணமான அற்புதங்கள் அல்ல, மகிமையான காரியங்களை தேவன் நமக்கு செய்வார். நாம் கர்த்தரிடத்திலே நம்முடைய தேவைகளை, பிரச்சனைகளை அவரிடத்திலே கொண்டு வந்து நாம் அவரிடத்திலே சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும் என்றால் விசுவாசத்தோடு சொல்ல வேண்டும், எதிர்பார்ப்போடு சொல்ல வேண்டும். தேவன் நமக்கு தருவார், இதை செய்வார் என்ற எதிர்பார்ப்போடு நாம் சொல்லும்போது, அது கிடைக்கும் வரை நாம் சொல்லும்போது நிச்சயமாகவே தேவன் நமக்கு நம்முடைய வேண்டுதலின் சத்தத்தை கேட்பார், நமக்கு பதில் தருவார். தேவன்தான் நமக்கு தஞ்சமானவர் என்று அவரிடத்தில் சொல்லுவோம். அவர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து அவரை மகிமைப்படுத்துவோம். தேவன் நமக்கு செவி கொடுக்கிறவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் நமக்கு எதை வேண்டுமானாலும் செய்ய வல்லமையுள்ளவர் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். அப்படியே நாம் அவரை விசுவாசிப்போம். நிச்சயமாகவே தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவனுடைய கர்த்தரிடத்திலே நாங்கள் எங்களுடைய தேவைகளை, பிரச்சனைகளை கொண்டு வரும் பொழுது நிச்சயமாகவே நீர் எல்லா காரியங்களையும் மிகவும் நேர்த்தியாக மகிமையாக நீர் செய்கிற தேவனாக இருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி. கானாவூர் கல்யாண வீட்டில் முந்தின திராட்சை ரசத்தை பார்க்கலாம் பிந்தின திராட்சை ரசம் எவ்வளவு ருசியுள்ளதாக இருந்ததோ அப்படியே நீர் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.